என்ன தலையிலிருந்து மரம் முளைச்ச மாதிரியே இருக்குது. எப்படி ஒரு கேஜ் பண்ணுறங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பைப் இருக்குதுன்னா இதோ இந்த லாக் சிஸ்டம் இப்படி அமுத்திட்டு உள்ளே லாக் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, அடுத்தது இப்போ 4 நான் இங்கே செட் பண்ணுறேன். ஓகே, எடுத்துக்கோ. இப்போ 4 இங்கே எடுத்தால் இது கூரை செய்கிற மாதிரி.
இதை லாக் பண்ணிட்டேன். ஆனால் இது விழுந்துரும். You have to hold this. Come on. விட்டுனா வருது பாரு. வராம ரொம்ப அந்த பக்கம் தள்ளிடக்கூடாது. கரெக்டாக இருக்கிற மாதிரி பிடிச்சிக்கணும். நான் அந்த பக்கம் ஜாயின் போடுற வரைக்கும். புரியுதா? புரியா? இது ரொம்ப பாரு, விடாத விடா, வருது பாரு. ரொம்பவும் தள்ளிடக்கூடாது. கரெக்டாக பிடிச்சிக்கணும் சாயாம. ஓகே, இது மிடில் அந்த கீழே அந்த பக்கம் லெஃப்ட். Number 4. Yeah, very good, quick.
பிடிச்சிக்காத மறுபடியும். விடாத.
அது லாக் ஆகுது. இப்போ இங்கே இது லாக் ஆகணும். ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து இப்போ விடு பார்க்கலாம். நீ விடு. ஓகே, இது ரெண்டும் நின்றுக்கும்.
இன்னொன்று எடுத்துட்டு நீ அந்த கார்னருக்கு வா. எல்லாமே ஒரு டெலிகேட்டாக இருக்குது. டெலிகேட்டாக இப்படி வரணும், இப்படி வரணுமா? இப்படி வரணும். ஓகே, என்னடா எல்லாம் முடிச்ச முன்னாடி பார்த்தா ஏதோ ஒன்று மாட்டிக்கிட்டு மூளைக்கு இப்படி வரணும்னு நினைக்கிறேன். இங்கே அதை கூட பர்ஃபெக்ஷன். ஓ, கீழே இது செய்கிறோம். அங்கே மேலே வச்சு கனெக்ட் பண்ணாமல் கீழேயே நான் இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்துக்கோங்க. இதை எடுத்துட்டேன். ஜாயிண்ட் இது லிங்க்கு. இதை வந்து இப்படி போடுறோம். அப்போ தான் இந்த பைப் வந்து இந்த எட்ஜ் வந்து அந்த டிப்போட கனெக்ட் ஆகும். இந்த other one you can see on screen. Now this one I will bring it to அதை பண்ணி இப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். கனெக்ட் ஆகுமாடா? ஆகுதானே? இப்போ இதை கனெக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு ரூஃப் ஸ்டைலில் வருதா?
எப்படி இப்போ நம்ம ரூஃபையே செட் பண்ணி அங்கே கரெக்டாக போட்டுரு. கரெக்டாக உள்ளே விட்டுக்க.
இது
உள்ளே போனோடனே அந்த தான் ப்ரெஸ். உள்ளே போன பின்னாடி தான் அதை ப்ரெஸ் பண்ணணும். இரு இரு இரு, நானும் போட்டுக்கிறேன்.
ஆ, அதான்.
இரு, நானும் போட்டுக்கிறேன். இப்போ ப்ரெஸ் பண்ணு.
அதான் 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 முடிச்சிட்டேன். போயிடுச்சு.
ஓகே, இப்போ இது ரெண்டும் இதாகிடுச்சு. அப்போ ஆடுது பாருது, ஆடுதுல்ல?
ம். ஆமாம், ஆனால் போட்டாச்சு.
வீக்காக இருக்க மாதிரி போட்டாச்சு, பட் வீக்காக இருக்க மாதிரி ஆடுதா இல்லையா?
ஆ, ஆமாம், அடுத்தான்.
அப்போ எங்கே சப்போர்ட் வேணும்? இப்போ அடுத்தது ஏன் ஆடுது இது? இதா இப்படி ஏன் இது ஆடுது?
ஏதோ வேணும் மறுபடியும்.
எங்கே வேணும்?
எக்ஸ்ட்ரா சப்போர்ட் வேணும்.
எங்கே சப்போர்ட் வேணும்?
அந்த இடத்துல.
இதுக்கு வேணும்.
ஆமாம்.
அதுவும் ஆடுது.
ம்.
அப்போ இதையும் அதையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா ரெண்டு ஃபோல்டு பண்ணிக்குமா இல்லையா?
இங்கேயும் வேணும். ஆமாம்.
இப்போ நான் ஆடுறேன், நீயும் ஆடுற, ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு ஆட மாட்டோம்ல.
ஆமாம்.
அந்த மாதிரி இதுவும் ஆடுது, அதுவும் ஆடுது, ரெண்டும் சேர்த்து விட்டுறணும்.
ஆ.
அப்போ அதுக்கு இன்னொரு ரெண்டு நம்பர் 2 வேணும். அதுக்கு தான் ஒன்று 5 கொடுத்துருக்கான், 5 கொடுத்துருக்கான் பாரு. அதனால தான் 5 நம்பர் 2 கொடுத்துருக்கான். 5 times 2. இப்படி இங்க வா.
ஓ, இதுவா? ஆமாம், அந்த கூடவே.
உள்ளே வச்சு கரெக்டாக. இப்போ பாருங்கள், ஓவராலாக அந்த கேஜை செட் பண்ணியிருக்கோம். எப்படின்னா அவன் கொடுத்துருக்கிற ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்த்தா, நான் ஃபஸ்ட்டு வந்து எப்படி நினச்சிட்டேன்னா, I was wrong actually. Like I thought that the door will be on this side, இப்படி இந்த எண்டில் வரும்னு நினச்சிட்டேன். But I didn't see. அப்புறம் இந்த பக்கம் தான் டோர் வரும் போல இருக்குது, இந்த wide area. So my total aim is wrong. I don't know how I'm going to set in that place. And I got carry this one. This is in front of the house. இதை கேரி பண்ணி கொண்டு சைடு ஆஃப் the ஹவுஸில் போடணும். வீட்டுக்கு அந்த சைடு போடணும்னா கோழிக்கு இறைய போட்டுட்டா அது பாட்டுக்கு சாயந்தரம் வந்து அடைஞ்சிக்கும். கூடையை வச்சுட்டோம்னா உள்ளே வந்துக்கும். மறுபடியும் கூடையை தூக்கிட்டோம், ஓடி போயிடும். காலையில் வீட்டை சுற்றிக்கிட்டே இருக்கும். அரிசி கிரிசி போட்டோம்னா சாப்பிட்டுட்டு இருக்குது. சிட்டி லிமிட்டில் கோழி வளர்த்துறதுக்கு பர்மிஷன் இருந்தாலும் ஒரு சேவல் தான் வச்சுருக்கணும். Not more than one சேவல்.